சபைகளில் களமிறங்கும் முன்னாள் எம்பிக்கள் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த மற்றும் போட்டியிடாத முன்னாள் எம்பிக்கள் பலர் இவ்வகையாக சபைகளில் போட்டியிடுவதாகவே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுகிறது. உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலில் போட்டியிடுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருப்பதாகவே அந்த செய்தியில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. sri lanka பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி முன்னாள் அமைச்சர்களான சமல் ராஜபக்ச மற்றும் லொஹான் ரத்வத்தி ஆகியோர் எதிர்வரும் உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலில் போட்டியிட உள்ளதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருப்பதாக அந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது. கடந்த தேர்தல்களில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து புதிய ஜனநாயக முன்னணியுடன் இணைந்து செயற்பட்ட லொஹான் ரத்வத்தை தற்போது மீண்டும் sri lanka பொதுஜன பெரமுனவுடன் அண்மையில் இணைந்து கொண்டார். அதன்படி இந்த ஆண்டு நடைபெறும் உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலில் போட்டியிட அவர் தயாராகி வருவதாகவும் இந்த தேர்தலில் கண்டி மாவட்டத்தில் sri lanka பொதுஜன பெரமுனவை வழிநடத்துவேன் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் ராஜபக்ச குடும்பத்தினுடைய முக்கிய உறுப்பினரான முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ச sri lanka பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் போட்டியிடுவதற்கு தீர்மானித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. பல ஆண்டுகளாக பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய அவர் இறுதி பொதுத் தேர்தலில் ராஜபக்சகளுக்கு எதிராக நிலவிய அலை காரணமாக தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து விலகிக் கொண்டார். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட ஏனைய பிரதான கட்சிகளிடமிருந்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்வரும் உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலின் மூலம் தமது அரசியல் பயணத்தை மீண்டும் தொடங்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் மொட்டு கட்சியினுடைய எம்பி ஒருவர் தெரிவித்திருக்கின்ற கருத்தினை முரசு பத்திரிகை பின்வருமாறு தந்திருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தலில் சமல் களமிறங்க மாட்டார் என்பதாக அந்த செய்தி அந்த விடயத்தினை வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ச போட்டியிட மாட்டார் என்று sri lanka பொதுஜன பெரமுன கட்சியின் ஹம்பாந்தோட்டை மாவட்ட parliament உறுப்பினர் TV Janaka இதனை தெரிவித்திருக்கின்றார். பிரதேச சபை தேர்தலில் தான் போட்டியிட உள்ளார் என்று சமல் ராஜபக்ச சில தினங்களுக்கு முன்னர் பகிரங்கமாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இது தொடர்பில் கருத்துரைக்கின்ற பொழுதே TV Janaka MP இதனை தெரிவித்திருக்கின்றார். எனவே நகைச்சுவையாகவே சமல் ராஜபக்ச அப்படி ஒரு தகவலை வெளியிட்டார். அவர் தேர்தலில் போட்டியிட மாட்டார், நகைச்சுவையாக கருத்து வெளியிடும் சுதந்திரம் அவருக்கு இல்லையா என்ற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. எனவே விவகார நடவடிக்கைகள் அடுத்து முன்னெடுக்கப்பட போகின்றன என்பதை நாங்கள் பார்க்கலாம்.